287 இந்த திமுக அரசு ஒரு திருத்தம் செய்கிறது. திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது என்னென்றால், அரசாங்கம் நிர்ணயம் செய்து கொடுக்கிறோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஆனால் அந்த பஸ் அந்த முழுமையாக அந்த பயணிகளோடு இயங்குகிறதான்னு நம்ம அதிகாரிகள் ஆய்வு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சுயமரியாதை போராளி
இந்த திருத்தப்பட்ட 288 ஏல வந்து அவர் நோக்கத்துக்கு டிக்கெட் ஏற்றணும், அது சரியா டிக்கெட் போட்டானான்னு பஸ்ல ஏற்றுற டிக்கெட்டை பார்த்தா 55 பிளஸ் ஒரு 20 டிக்கெட் ஏற்றிருப்பான்.
இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள்.
அந்த 55 டிக்கெட்டுக்கு உண்டான கட்டணம்
புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
கூட சேர்த்தப்பட்ட கட்டணம்னு பார்த்தா நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட கூடுதலாக வரும்.
மருத நாட்டு வேங்கைகளின்,
உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏன்னா நீங்க வந்து நம்ம எல்லாம் சிறப்பு இயக்கம் இயக்குனவங்க தான்.
மருத நாட்டு வேங்கைகளின்
கூட்டம் இருக்கிறக்குள்ள இதே சென்னை போயிட்டு வர்ற பேருந்து வந்து சர்வசாதாரணமாக 42 ரூபாய் 43 ரூபாய்ங்கிறது ஒரு கிலோமீட்டருக்கு வருவாய் ஈட்டு கொண்டு வரும்.
சுயமரியாதை போராளி, தேசிய போராளி இமானுவேல் சேகரனாருக்கு,
அப்போ அந்த வருவாய்
இமானுவேல் சேகரனாருக்கு,
இப்போ கிடைக்கிற தனியார் பஸ்ல நஷ்டம் சொல்லிட்டு ஒரு வண்டி ஏற்றினா கிட்டத்தட்ட 29,000 ரூபாய் அந்த பொங்கல்ல வந்து அவனுக்கு கிடைக்கும்.
ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள். புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம்,
ஒரு 500 வண்டி ஏற்றுறாங்க, ஒரு 30,000ன்னு வச்சோம்னா 15 லட்சம். அப்போ ஏற்கனவே
புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். சுயமரியாதை போராளி, சுயமரியாதை போராளி, சுயமரியாதை போராளி, சுயமரியாதை போராளி இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு. பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள். புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அழிக்கிற தன்மை நான் சொன்னேன். மதிப்பு என்ன தெரியுமா?
மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள். பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள்.
300 கோடி ரூபாய். இந்த 54 ஆண்டுகள்ல
புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
இந்த போக்குவரத்து கழகத்தோட சொத்து மதிப்பு என்னன்னு தெரியுமா? 322 சொந்தமான பணிமனைகள், 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு உண்டான சொத்துக்கள்.
ஒரு ஆள் மேலே இருந்து மாலை எடுத்துருங்க.
போக்குவரத்து தமிழ்நாடு முழுக்க என்கிற இந்த போக்குவரத்தோட இன்றைய மதிப்பீடுங்கிறது 1.5 லட்சம் கோடி ரூபாய்.
வாங்க, நீ மேலே.
இப்ப இந்த மிகப்பெரிய
கொடியோட வாங்க, கொடியோட வாங்க, கொடியோட வாங்க.
தங்க முட்டையிடும் மரத்தை அழிக்க நினைக்கிறதா இந்த மாநில அரசு? மத்திய அரசு திட்டங்களுக்கு எதிராக சமூக நீதி பேசிக் கொண்டிருக்கும் இந்த மாநில அரசு சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கிற இந்த போக்குவரத்து கழகங்களுடைய இடஒதுக்கீடு கேள்விக்குறியாகுமா இல்லையா? தனியார் மயமானால் அப்போ ஒரு பக்கம் சமூக நீதி என்று போராட்டம் என்று மத்திய அரசுக்கு எதிர்ப்பாக காத்துக் கொண்டு இன்னொரு பக்கம் சமூக நீதிக்கு ஆதரவாக செயல்படுகிறது உண்மையாக
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சுயமரியாதை போராளி, சுயமரியாதை போராளி
இந்த லேபர்களுடைய போராட்டம் என்பது
இமானுவேல் சேகருக்கு, இமானுவேல் சேகருக்கு
மத்திய தொழிற்சங்கங்களுடைய போராட்டம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள்,
இந்தியா முழுக்க உள்ள மத்திய என்று ஒரு கணக்கீடு ஏற்கனவே
பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு தொழிற்சங்கம் மத்திய தொழிற்சங்கமாக ஆக வேண்டும் என்றால் அந்த தொழிற்சங்கத்திலே 6 லட்சம் உறுப்பினர்கள்
இமானுவேல் சேகருக்கு புகழ் வணக்கம் செய்கின்றோம். வாழ்க வாழ்க வாழ்கவே
6 லட்சம் உறுப்பினர்கள் இருந்தால் தான் அந்த தொழிற்சங்கம் மத்திய தொழிற்சங்கமாக அங்கீகாரம் பெறும்.
மருத நாட்டு வேங்கைகளின் புகழ் எல்லாம் வாழ்கவே,
இன்னைக்கு அந்த வகையில பார்த்தா நாம் இடதுசாரிகள் கம்யூனிஸ்ட் தேசம் முழுமைக்கும் உள்ள ஒரு சங்கம் கட்சி
புகழ் எல்லாம் வாழ்கவே. கொஞ்சம்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
எல்பிஎஃப்ங்கிறது மிக
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
பெருவாரியாக தென் மாநிலங்களிலே புழங்கப்படுகிற ஒரு
வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளி,
சங்கம்.
சமூக நீதி போராளி,
அப்போ இந்த அரசையும் இந்த அரசாங்கத்தையும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த பாட்டாளி மக்கள் இயக்கம் எவ்வளவு நம்பிக்கையோடு பார்த்திருந்தால் உங்களை ஒரு மத்திய சங்கமாக அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது நீங்க
சமத்துவ போராளி, சாதி எதிர்ப்பு போராளி இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
அப்படிப்பட்ட நம்பிக்கைங்கிறது நீங்கள் அதை காட்டுற விதமாக 12ஆம் தேதி நடக்கக்கூடிய போராட்டம் நீங்கள் மிக முக்கியமாக பங்கெடுக்க வேண்டியது முக்கியங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
சாதி எதிர்ப்பு போரினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், புஞ்சனை போராளிகளுக்கு,
அதே மாதிரி
புஞ்சனை போராளிகளுக்கு
இந்த தொழிலாளர் வர்க்க சட்டத்தோட திருத்தம் என்னது?
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் சம்பளத்தை மட்டும் உயர்த்துகிறோம் என்று
சமூக நீதி போராளி,
தொழிற்சங்க உரிமைகளையும் நாம் இழக்கிறோம்.
சமத்துவ போராளி இமானுவேல் சேகரனுக்கு
இன்னைக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்ட் பிரகாரம், தொழிற்சாலை சட்டத்தின் பிரகாரம்
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
100 தொழிலாளிகள் ஒரு தொழிற்சாலையில இருந்தா
தந்தை பெரியாருக்கு,
தொழிற்சாலை உரிமை சட்டத்தில்
தந்தை பெரியாருக்கு,
அந்த
தந்தை பெரியாருக்கு,
பேராசான் காரல் மார்க்ஸ்க்கு,
பேராசான் காரல் மார்க்ஸ்க்கு,
பேராசான் காரல் மார்க்ஸ்க்கு.
பேராசான் காரல் மார்க்ஸ்க்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கர்ம வீரர் காமராஜுக்கு,
கர்ம வீரர் காமராஜுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக உரிமை போரிலே,
சமூக உரிமை போரிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
தாமிரபரணி போராளிகளுக்கு,
தாமிரபரணி போராளிகளுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக உரிமை போராட்டத்திலே,
சமூக உரிமை போராட்டத்திலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
பரமக்குடி தியாகிகளுக்கு,
பரமக்குடி தியாகிகளுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தியாகி யாரின் களப்பணியை,
தியாகி யாரின் களப்பணியை,
தியாகி யாரின் களப்பணியை,
தியாகி யாரின் களப்பணியை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஒடுக்கப்பட்ட மக்களின்,
ஒடுக்கப்பட்ட மக்களின்,
ஒடுக்கப்பட்ட மக்களின்,
ஒடுக்கப்பட்ட மக்களின்
அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம், அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம்.
அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம். அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மருத நாட்டு மக்கள் கட்சி,
மருத நாட்டு மக்கள் கட்சி,
மருத நாட்டு மக்கள் கட்சி,
மருத நாட்டு மக்கள் கட்சி.
செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்.
இந்த நிர்வாகம், இந்த எம்டி நினைச்சா செய்யலாம். இப்ப இப்படிப்பட்ட வரம்பு மீறிய செயல். இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஆண்டுக்கு 50 லட்சம் பேர் வந்து குறைந்த சம்பளத்துக்கு பட்டதாரி இளைஞர்கள் வேலைக்கு போகிறார்கள். இன்னைக்கு நான் ஒரு 40,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இந்த அரசு போக்குவரத்துல வேலை பார்த்துட்டே இருக்கிறேன். இங்க அபலைஸ் ஆனா நான் வெளியே 12,000 ரூபாய் சம்பளத்துக்கு வந்து போக வேண்டியது.
தியாகி இமானுவேல் சேகரனார், தியாகி இமானுவேல் சேகரனார், அண்ணன் பனை ராஜ்குமார், அண்ணன் பனை ராஜ்குமார், தியாகி இமானுவேல் சேகரனார், தியாகி இமானுவேல் சேகரனார், அண்ணன் பனை ராஜ்குமார், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்.
நாம் குழந்தைகள் தேவைக்கு பூர்த்தி செய்ய முடியும். நான் என்ன படிக்கிறேன்?
அண்ணா, அப்படியே தோழெல்லாம் சேர்ந்து நில்லுங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம். அப்படியே திரும்பி நின்னுக்கங்கண்ணே, திரும்பி நில்லுங்க எல்லாரும்.
அவர்களுக்கு நான் கொடுக்க முடியாது.
கீழே நீங்கள் மேலண்டுங்கண்ணே. அண்ணா, நீங்கள் மேலண்டுங்க, மற்ற இவ்வளோ கீழே நின்னுக்கங்க.
இது எதை நோக்கி போகிறது? 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நோக்கி செல்ல வேண்டிய காலம் உருவாகும் போதுதான் நம்ம எல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். என்ன சம்பந்தம் இல்லாம நம்ம வந்து எதிர்க்கிறோம் இல்லை.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
சித்தாந்த ரீதியா வந்து பிஜேபிக்கு எங்களுக்கும் ஆகாதுங்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும், ஆனால் இந்த சட்டம் நம்முடைய வாழ்வையே ஒரு கேள்விக்குறியாக்கும்.
வீர வணக்கம், வீர வணக்கம், சுயமரியாதை போராளி, சாதி எதிர்ப்பு போராளி, சாதி எதிர்ப்பு போராளி இமானுவேல் சேகரனாருக்கு,
அடுத்தபடியாக இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக கொண்டு வருகிற சட்டங்கள் அத்தனையும் நமது சமூகத்தில் ஏன் வாழ்கிறோம் என்ற கேள்வியை உருவாக்குகிற ஒரு சூழ்நிலை வருகிற ஆற்றமிக்க உருவாகும்.
இமானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
இதையெல்லாம் எதிர்த்துத்தான் நாம் தொடர்ச்சியாக இந்த போராட்ட களத்தில் நிற்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
இந்த போராட்ட களம் என்பது தோழர்கள் சொன்னாங்க இல்லையா, எனக்கான போராட்டம் மட்டுமல்ல, உனக்கான போராட்டம் எல்லாம் அல்ல, இதை விட கூடுதலாக நாளை நம்முடைய வருங்கால சந்ததியினர்
மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள் வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
இன்று தோழர்கள் இருக்கின்றார்கள் போராடுகின்ற நாம் நாம் வாழ்கின்ற புரிந்து கொண்டு இந்த போராட்டம் என்று துணிச்சலும் வேகமின்றி கலந்து கொண்டு இந்த மத்திய தொழிற்சங்க போராட்டம் என்பதை பொது வேலை நிறுத்தங்களை வெற்றி பெறச் செய்வோம், செய்வோம் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சுயமரியாதை போராளி, சுயமரியாதை போராளி, சாதி எதிர்ப்பு போராளி, சாதி எதிர்ப்பு போராளி இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம்.
மறக்க மாட்டோம், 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 மறக்க மாட்டோம். நீங்கள் செய்த தியாகத்தை, நீங்கள் செய்த தியாகத்தை, நீங்கள் செய்த தியாகத்தை, நீங்கள் செய்த தியாகத்தை ஒருபோதும் மறக்க மாட்டோம், ஒருபோதும் மறக்க மாட்டோம், ஒருபோதும் மறக்க மாட்டோம், ஒருபோதும் மறக்க மாட்டோம். மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், பனை ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள். நீங்க செய்த தியாகத்தை, நீங்கள் செய்த தியாகத்தை ஒருபோதும் மறக்க மாட்டோம், ஒருபோதும் மறக்க மாட்டோம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். குண்டா தடியாய் தாக்கிய போதும், குண்டா தடியாய் தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், அஞ்ச மாட்டோம், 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 அஞ்ச மாட்டோம்.
என்னோட.